இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்களில் ஓ எழுத்துச் சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓ இன் று ஒன்று. ஓ லி ஒளி. ஓ லி ஒளி. ஓ ரு வ இன் ஒருவன். ஓ இத் த ஒத்த. ஓ இற்று மை ஒற்றுமை. ஓ இற்றை ஏ இன் ஒற்றையன். ஓ லி இம் பி இக் ஒலிம்பிக். ஓ ரு சி ல ஒரு சில. ஓ இப் ப இந்த இம் ஒப்பந்தம். ஒரு வழியாக ஒரு வழியாக. ஓ இல்லியாக ஒல்லியாக. ஓ இட் டி ய ஒட்டிய. ஓ இட்டடை ஒட்டடை. ஓ இட்டு ஒட்டு. ஓ இட்டகயும் ஒட்டகம். ஓலி பெருக்கி ஒலிபெருக்கி. ஓ இத்தாசை ஒத்தாசை. ஓ இட்டக இச்சிவிங்கி ஒட்டகச்சிவிங்கி. ஓ இப்பனை ஒப்பனை. ஓ இப்படை ஒப்படை. ஓ லு இக்க இம் ஒழுக்கம். ஓ லி இப் பா இன் ஒளிப்பான். ஓ என்பது ஒன்பது. ஓ இட்டு எண்ணி ஒட்டுண்ணி. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.